அனைவருக்கும் வணக்கம். இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்ற செய்தி என்னென்னா, மாலை 6 மணி நிலவரப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய போக்கு எந்த மாதிரி இருக்குது, பெற்ற வாக்குகளினுடைய போக்கு, எந்தெந்த இடத்துல நம்ம 1 லட்சம் வாக்குகளை தாங்கி பெற்றிருக்கிறோம், இன்னும் ஒரு சில இடங்களில் பகுதி அளவு கூட சுற்றுகள் நிறைவு பெறாமல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா 14 சுற்றுகள் தான் முடிக்கப்பட்டிருக்கு. 30 சுற்றுகள் உள்ள இடத்துல 14 சுற்றுகள் தான் முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் 16 சுற்றுகள் இருக்குது. ஒரு சில தொகுதிகளில் வந்து 6 தொகுதிகள் உள்ளடக்கிய அந்த தொகுதிகளில் ஒரு தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதியில் வந்து ஒரு தொகுதி முடிச்சுட்டு போகும்பொழுது மீதி 5 தொகுதிகள் மீதம் இருக்குது. அது மாதிரியான செயல்பாடுகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான ஒரு இலக்கை தாண்டி நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை விட கூடுதலான வாக்குகளை பெற்றுக்கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நம்ம முன்னாடி பேசினபடியே அந்த சதவீதங்கள் என்ன, இன்னும் பெற இருக்கிற சதவீதங்கள் என்ன, அதை பார்ப்போம். கூடுதலாக தேசிய அரசியலினுடைய கோணமும் கவனமும் மாறி போயிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கைப்பிடி கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிருது. அதே போல் காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி இது வந்து கொஞ்சம் வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கின்றது. கூடுதலாக இங்கே இருக்கின்ற ஒரு சந்திரபாபு நாயுடு, இன்னும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கின்றவர்கள் ஒருவேளை மாறினால் தேசிய அரசியலினுடைய திசை மாறும். நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வருவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கூடுதலாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, அண்ணாமலை அவர்களுடைய தோல்வி மிகப்பெரிய கொண்டாட்டமான நிகழ்வு. நான் இப்படியே பதிவு பண்ணுறதுல எனக்கு எந்தவித சிரமமும் இல்லை. கோயம்புத்தூரில் அண்ணாமலையினுடைய தோல்வி மிக தமிழினத்திற்கு வேண்டப்பட்ட ஒரு தோல்வி. அதே போல் இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் போய் எப்படியாச்சும் ஒரு சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்ச சரத்குமாராவோ இருக்கட்டுமோ, அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி அவர்களுடைய போக்கு தோல்வி இது குறித்துமே நம்ம வந்து பெருசாக வந்து என்னென்னா, இந்த இடத்துல நீங்கள் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்தீர்கள் என்ற கேள்வியை தேர்தல் பரப்புரை அப்பையும் நம்ம வச்சோம். தருமபுரியிலெல்லாம் வந்து தேர்தல் பரப்புரையில் பேசும் பொழுது நீங்கள் எதற்காக இவரோட யாரோட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்தீர்கள் என்ற கேள்வியெல்லாம் நம்ம பல இடத்துல கேட்டிருக்கிறோம். அந்த வகையில் இங்கே நம்ம நினைத்த மாதிரியான நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, வாக்குகளை சதவீதங்களை பதிவு செய்வதில் உள்ள வளர்ச்சி போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இங்கே ரொம்ப வெற்றி சவடால் வாய்ச்சவடால் போட்ட அண்ணாமலை என்கின்ற ஆடு பலியிடப்பட்டு இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய முகமை தன்னுடைய பிடியை இழக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம 6 மணி நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட 40 தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளில் வந்து 1 லட்சத்தை தாண்டி வாக்குகளை பெற்றிருக்கு, அதாவது கிடைத்த தகவலின் அடிப்படையில், சில தகவல் 6 மணிக்கு முன்னதாகவே 1 லட்சத்தை தாண்டிய வாக்குகளாக இருக்கலாம், கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். கூடுதலாக அதாவது 7 இடங்களில் நாம் தமிழர் கட்சி 3வது இடத்துல இருக்கு. 7 தொகுதிகளில் 3வது இடத்தில் நாம் தமிழர் கட்சி வலுவாக தன்னை இருத்தி கொண்டிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியினுடைய கடந்த கால சாதனையாக இருக்கின்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் பெற்ற 31 லட்சம் வாக்குகளை தாண்டி இப்பொழுது நான் பேசி முடிக்கின்ற தருவாயில் 32 லட்சம் வாக்குகளை தாண்டி போயிட்டே இருக்கு. இன்னும் நான் விழாவாரியாக எல்லாமே சொல்லணும் அப்படின்னு நினச்சோம்னா, நான் முன்னாடி இப்போ பேசும் பொழுது சொன்னேன், 56% வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் 56% வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. மீதி இருக்கின்ற வாக்குகளின் அடிப்படையில் இந்த சதவீதம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 6 மணி நிலவரப்படி 84% வாக்குகள் எண்ணப்பட்டு முடிஞ்சு விட்டுருச்சு. 84% வாக்குகள் எண்ணப்பட்டுருச்சு. அதில் நாம் தமிழர் கட்சி 84% வாக்குகள் எண்ணி முடிக்கையிலேயே 7.46% கடந்திருக்கு. தன்னுடைய வாக்கு பதிவினுடைய சதவீதமானது 7.46% கடந்திருக்கு. இப்போ 40 தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா பல தொகுதிகளில் 1 லட்சத்தை தாண்டிய வாக்குகளை பதிவு செய்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சிவகங்கையில் வந்து 1,30,000 வாக்குகளை தாண்டி பதிவு பண்ணியிருக்கு. சதவீதத்தின் அடிப்படையில் சிவகங்கை வந்து முதலிடத்தில் இருக்குது, 15.57% வாக்குகள். நீங்கள் 1 லட்சத்தை தாண்டிய வாக்குகள் பதிவுகள்னால் தென்காசியில் 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறோம், தூத்துக்குடியில் 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறோம், ராம்நாடில் 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறோம், சிவகங்கையில் 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறோம். இன்னும் வந்து டெல்டா மாவட்டமாக இருக்கின்ற தஞ்சாவூர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் வந்து 1,20,000 வாக்குகளை தாண்டி இருக்கிறாரு. மயிலாடுதுறையில் சகோதரி காளியம்மாள் அவர்கள் வந்து 1,27,000 வாக்குகளை தாண்டி இருக்கிறாங்க. நாகப்பட்டினத்தில் சகோதரி கார்த்திகா அவர்கள் வந்து 1,20,000 வாக்குகளை தாண்டி இருக்கிறாங்க. பெரம்பலூரில் சகோதரி அவங்க போட்டியிட்ட சகோதரி பாப்பா வந்து 1,10,000 வாக்குகளை தாண்டி இருக்கிறாங்க. அப்படியே மேலே நம்ம போனோம்னா காஞ்சிபுரத்தில் 1 லட்சம் வாக்குகள் தாண்டப்பட்டிருக்கின்றது. அதே போல் திருபெரம்புதூர், ஸ்ரீபெரும்புதூர் என்கின்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்குகளை தாண்டி இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் ராமநாதபுரத்துலேயும் 1 லட்சம் வாக்குகளை தாண்டினதாக தற்போது கிடைத்திருக்கிற செய்திகள் சொல்லுது. 98,000 அப்படின்னு 95,000த்துக்கு மேலேயே சற்றேறக்குறைய திருவள்ளூர் தொகுதி இருக்குது. திருவள்ளூர் தொகுதியிலிருந்து நம்ம கீழே இறங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், 98,000 வாக்குகள், 95,000 திருப்பூர் இருக்குது. அதன் பிறகு திண்டுக்கல் 97,000 இருக்குது. திருச்சிராப்பள்ளி மூணாவது இடத்துல இருக்கிறோம், 93,000 வாக்குகள் தாண்டி போயிட்டு இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மதுரை 92,000 வாக்குகளை தாண்டி இருக்குது. தேனி 90,000 வாக்குகளை தாண்டி இருக்கின்றது. அதே போல் திருநெல்வேலி 82,000 வாக்குகளை தாண்டி இருக்கின்றது. இது எல்லாமே இது வந்து எல்லா வாக்குகளும் இன்னும் வந்து நம்ம கணக்கிட்டின்படி வந்து 16% ஓட்டுகள், பதிவான ஓட்டுகளில் இன்னும் 16% ஓட்டுகள் எண்ணப்பட இருக்கின்றது. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி பெற்ற மொத்த வாக்குகள் 31,46,000 வாக்குகளை கடந்து போயிட்டு இருக்கு. இன்னும் 16% ஓட்டுகள் எண்ணப்படாமல் இருக்கு. இன்னும் கிருஷ்ணகிரி மாதிரியான தொகுதிகளில் வந்து பகுதியளவு மேஜைகள் எண்ணி முடிக்கப்படலைங்கிறது முக்கியமானது. இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வட சென்னை, தென் சென்னை இது மாதிரி இடங்களெல்லாம் மிகப்பெரிய வாக்கு சதவீதங்கள், வாக்கு எண்ணிக்கை இருந்ததுனால அந்த நிறைய, அதாவது அந்த ரவுண்டு சொல்லுவோம் இல்லையா, இத்தனை ரவுண்டு இத்தனை ரவுண்டு அப்படின்னு சொல்கிறது, அதில் பாதிக்கு மேலே ரவுண்டுகள், அதாவது வட்டம் வந்து எண்ணி முடிக்க முடியாமல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இரவு நள்ளிரவு வரை வந்து இந்த வாக்கு எண்ணும் பணியும் தொடரும், பதிவேற்ற பணியும் தொடரும். இதுதான் இப்போதைக்கு உள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் கள நிலவரம். இதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மிக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி என்ன, நம்ம கடந்த கால அந்த சதவீதத்தையும் தாண்டி இருக்கிறோம், அதாவது பதிவு செய்த சதவீதத்தையும் தாண்டி இருக்கிறோம், மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கையும் தாண்டி இருக்கிறோம். ஆனால் இன்னமும் நம்மக்கிட்ட 16% ஓட்டுகள் எண்ணப்படாமல் இருக்கு. 16% ஓட்டுகளில் நாம் பெற இருக்கின்ற சதவீதம் அதுக்கு கூடுதலாக அமையும். இதுதான் இந்த 6 மணி வரையிலான நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம தேர்தல் காலத்தில் தேர்தலில் நின்ன வகையிலும் சரி, நிறைய அனுபவங்களின் அடிப்படையிலும் சரி, கடைசி நேரங்களில் நிறைய, நான் முன்னாடி காணொலி பதிவில் சொன்னது போல தான், கடைசி நேரத்தில் நிறைய அன்ரெஜிஸ்டர்ட், அதாவது அப்டேட்டட் அன்அப்டேட்டட் ஓட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க. அப்போது வந்து நார்மலாக இதுவரையிலும் சீராக போய்கிட்டு இருக்கிற இந்த வாக்கு சதவீதமானது இன்னும் கூடும், உண்மையிலேயே கூடும். இப்போது உள்ள வாக்குகள், எண்ணப்பட்ட வாக்குகளின் அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சி எண்ணப்பட்டு இருக்கின்ற வாக்குகளின் அடிப்படையில் பெற்ற சதவீதம் வந்து 8.51%. நீங்கள் நான் முன்னாடி சொன்ன சதவீதத்தையும் பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி சொன்ன சதவீதத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ மதியானம் நம்ம கொடுத்த 3 மணிக்கு கொடுத்த அப்டேட்டில் வந்து 8 புள்ளி அந்த சதவீதம் அது சொல்லியிருப்போம். இது இந்த 3 மணி தாண்டியும் அதே சதவீதமானது ரீட்டைன் ஆகுது. அப்போது 7.23 உள்ள அந்த எண்ணானது சதவீதமானது இன்னும் 14% 16% ஓட்டுகள் எண்ணி முடிக்கப்படும் பொழுது உறுதியாக நமது இலக்கை, அதாவது 8% என்கின்ற நிரந்தரமாக நாம் சின்னத்தை பெறக்கூடிய இலக்கையை தாண்டி நாம் வந்து பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. உறுதியாக களத்தில் உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் என்னென்ன, பல்வேறு தளத்தில் நின்று உழைத்தவர்களுக்கு 1 லட்சத்தை தாண்டிய வாக்குகள் வந்திருக்கின்றது. இன்னும் குறைவான வாக்குகளில் நம்ம விசாரித்த வகையில் அடிப்படையில் இன்னும் அங்கு வாக்கு எண்ணிக்கை முடிவடையாமல் இருக்கின்றது. வாக்கு எண்ணிக்கை முடிவடையும் பொழுது மீத எல்லா இடங்களிலும் நாம் வந்து உறுதியான ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தையும் வாக்கினுடைய எண்ணிக்கையினுடைய அந்த பெரும மதிப்பையும் பெறுவோம் என்பதை உறுதியாக நம்பலாம் என்று பதிவு செய்து மீண்டும் ஒரு அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை பார்ப்போம். இதுதான் 6 மணி நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கடந்த கால சாதனையை முறியடித்து புதிய எல்லையில் பயணிக்கின்றது. இன்னும் 16% வாக்குகள் எண்ணப்பட இருக்கின்ற சூழலில் நாம் தமிழர் கட்சி 7.56% வாக்குகள் அந்த சதவீதத்தை எட்டிவிட்டது. இன்னும் 16% நாம் பெற இருக்கின்ற வாக்குகள் கூடுதலான நமக்கு சதவீதமாக வந்தடையும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.